வணக்கம், இது நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இன்றைய பகுதியில கீ இன்வென்ஷன் சீரீஸ்ல அச்சு இயந்திரம் பற்றி நாம் வந்து தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இவற்றை பற்றி விளக்குவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திருஞானம் ஐயா அவர்கள் காத்திருக்கின்றார். வணக்கம் சார்.
வணக்கம்.
அச்சு இயந்திரத்தினுடைய முக்கியத்துவம் குறித்து விளக்கமா சொல்லுங்க சார்.
அச்சு இயந்திரங்களுடைய கண்டுபிடிப்பு மனித வரலாற்றில் பரவலாக்கத்தையும் பண்பாட்டு புரட்சிகளையும் உருவாக்கியது ஒரு மிக முக்கியமான கண்டுபிடிப்பு. அது வெறும் டெக்னாலஜிக்கல் இன்வென்ஷன் மட்டும் எடுத்துக்க முடியாது. அது வந்து உண்மையிலே ஒரு சிந்தனை வளர்ச்சிக்கும் நிறைய சமூக மாற்றங்களுக்கும் அடித்தளமிட்ட ஒரு மிக மிக முக்கியமான கண்டுபிடிப்பு.
மனித வரலாற்றினுடைய ஆரம்ப கட்ட காலகட்டத்துல இந்த எழுத்துக்கள் எவ்வாறு படி செய்யப்பட்டன?
அது கிமு நாலாயிரம் ஆண்டு வாக்கில் மெசப்பட்டோமியாவில் மனிதர்கள் தங்களுக்கிடையிலே தொடர்பு கொள்வதற்கு களிமண் வடிவங்களை பயன்படுத்தினர். மிருகங்கள், தாவரங்கள் போன்ற வடிவங்களை களிமண்ணில் உருவாக்கி தொடர்பு கொள்வது என்பது மிக மிக ஆரம்ப காலகட்டம். கிமு மூணாயிரத்தி ஐநூறு வாக்கில் எகிப்து பகுதியில் கற்களில் இது போன்ற சித்திரங்கள் செதுக்கப்பட்டு கம்யூனிகேஷன் நடந்தது. கிமு ரெண்டாயிரத்தி அறநூறு வாக்கில் சிந்து சமவெளி நாகரிக பகுதிகளில் படிமை எழுத்துக்கள் கற்களில் செதுக்கப்பட்டன. இந்த எழுத்துக்களில் சில இன்று வரை படிக்க முடியாத அளவுக்கு இருக்கின்றன. பட் அந்த பீரியட் கிமு ரெண்டாயிரத்தி அறநூறு வாக்கில் தொடங்கியது. கிமு முந்நூறு தொடங்கி கிபி இருநூறு வரை தமிழ் பிராமி கல்வெட்டுகள் பாப்புலராக இருந்தது. பாறைகள், மண்பாண்டங்கள் மற்றும் நாணயங்களில் இந்த படிமங்கள் செதுக்கப்பட்டிருந்தன. அரிக்கமேடு, கீழடி, ஆதிச்சநல்லூர் இங்கெல்லாம் எழுத்து முறையின் ஆரம்ப காலகட்டத்தை காட்டுகின்றன. கிமு ஐநூறு முதல் கிமு முந்நூறு வரை காலகட்டத்தை சேர்ந்ததாக கருதப்படும் தொல்காப்பியம் ஓலைச்சுவடிகளில் முதலில் பதிவு செய்யப்பட்டதாக கருதப்படுகிறது. இந்த மாதிரி அச்சு முறைக்கு முன்பாகவே பல்வேறு படிம முறை கல்வெட்டுகளும் களிமண் உருவங்களும் ப உருவாக்கப்பட்டு மனித தொடர்பு நடந்து வந்தது.
பண்டைய கால அச்சுமுறை எப்போது தொடங்கியது?
கிபி இருநூறு வாக்கில் சீனர்கள் மரத்தில் செதுக்கிய பலகைகளை கொண்டு அச்சிடும் முறையை அப்போதே பின்பற்றத் தொடங்கியிருந்தனர். கொரியாவில் உலோக அச்சு பதிமூணாம் நூற்றாண்டில் நடைமுறைக்கு வந்தது.
நவீன அச்சு இயந்திரத்தை யார் உருவாக்கியது? எப்போது? அதன் தாக்கம் என்ன?
ஜோஹனஸ் கூட்டன்பர்க் என்ற ஜெர்மானியர் தான் முதல் அச்சு எந்திரத்தை உருவாக்கினார். கிபி ஆயிரத்தி நானூற்றி நாற்பது ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது பகுதியில் முதல் அச்சு எந்திரம் உருவானது. முதல் முதலாக அச்சிடப்பட்ட புத்தகம் குட்டன்பர்க் பைபிள்.
ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஐந்தில் அச்சிடப்பட்டது. இதனுடைய ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இவர் குட்டன்பர்க் உருவாக்கிய அச்சு இயந்திரத்தோட ஸ்பெஷாலிட்டி நகரும் உலோக எழுத்துக்கள். இந்த எழுத்துக்கள் திரும்ப திரும்ப பயன்படுத்தப்படக்கூடியவை. உண்மையில் குட்டன்பர்க் உருவாக்கியது என்னென்னா, ஒரு பண்டைக்கால மது பிழியும் இயந்திரம்னு சொல்லுவாங்க, அதாவது ஒயின் ப்ரெஸ். அந்த ஒயின் ப்ரெஸ்ஸை இவர் வந்து Printing ப்ரெஸ்ஸாக மாற்றிட்டார். பட் ஒரு ஒண்டர்ஃபுல் டெக்னாலஜி, மிக வேகமாக பரவிய ஒரு டெக்னாலஜி.
ஜெர்மனியில் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த அச்சு இயந்திரம் எப்படி உலகெங்கும் பரவியது சார்?
ஆயிரத்தி நானூற்றி நாற்பது ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது காலகட்டத்தில் ஜோஹானஸ் குட்டன்பர்க் முதல் அச்சு இயந்திரத்தை உருவாக்கினார்னு பார்த்தோம். ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஐந்தில் முதல் புத்தகம் பைபிள் இந்த முறையில் உருவாக்கப்பட்டது. அடுத்த ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டுகளில் ஐரோப்பிய நாடுகள் பெரும்பாலான நாடுகளுக்கு இந்த டெக்னாலஜி போய் சேர்ந்துடுச்சு. நிறைய Printing Press உருவாயிடுச்சு. அது கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு வாக்கில் ஐரோப்பாவில் ரெண்டு கோடி புத்தகங்கள் அச்சிடப்பட்டன. அந்த அளவுக்கு இந்த டெக்னாலஜி மிக வேகமாக பரவிச்சு. இந்த ரெண்டு கோடி புத்தகங்கள்னால் அவற்றில் பெரும்பாலானவை ஒன்று மதம் சார்ந்தவை அல்லது கோட்பாட்டு ரீதியானவை. இந்த கோட்பாட்டு விவாதங்கள்லாம் மிக பிரபலமாய் மாறிச்சு. மறுமலர்ச்சி இயக்கம் ஐரோப்பா உருவாச்சு. ஐரோப்பாவில் மறுமலர்ச்சி இயக்கத்துக்கும் மத சீர்திருத்த இயக்கத்துக்கும் வித்திட்டது இந்த Printing Press கண்டுபிடிப்பு.
இந்தியாவில் அச்சு இயந்திரத்தினுடைய வருகை எப்போது நடந்தது சார்?
ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு போர்ச்சுகீசியர்களால் முதல் அச்சு எந்திரம் கோவாவில் நிறுவப்பட்டது. முதல் முதலாக இந்தியாவில் அச்சிடப்பட்ட புத்தகம் ஒரு தமிழ் புத்தகம், தம்பிரான் வணக்கம் என்ற புத்தகம். இது தமிழில் அச்சிடப்பட்ட நூல், ஒரு கிறித்தவ மத அடிப்படையிலான ஒரு நூல். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு சென்னையில் முதல் அச்சுக்கூடத்தை ஆங்கிலேயர்கள் தொடங்கினர். ஆயிரத்தி எண்ணூற்றி பனிரெண்டாம் ஆண்டு மும்பையில் அச்சுத்தொழில் விரிவடைய தொடங்கியது. சொல்லப்போனால் இந்தியா முழுக்க சுதந்திர வேட்கை விதைத்ததிலும் பரவச் செய்ததிலும் இந்த அச்சு தொழில் ஒரு மிக முக்கியமான பாத்திரமாற்றியது. பெரும்பாலான தேசிய இயக்க தலைவர்கள் அச்சு தொழிலை கற்றுக்கொண்டனர். அவர்கள் பத்திரிகை நடத்தினர், புத்தகங்கள் எழுதினர். ஸோ இந்த பரவலாக்கத்துக்கு இந்த அச்சு இயந்திரங்களின் வருகை மிகப்பெரிய பங்காற்றியது.
அச்சு இயந்திரத்தினுடைய நவீன மேம்பாடுகள் எப்போது தொடங்கப்பட்டது சார்?
ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஐந்தில் முதல் புத்தகம் பைபிள் அச்சு இயந்திரம் மூலம் அச்சிடப்பட்டதுன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து ஆயிரத்தி எண்ணூறுகளோட தொடக்கத்தில் நீராவி இயந்திரங்கள் அச்சு இயந்திரத்தோடு இணைக்கப்பட்டன. ஸோ ஒரு பவர்ஃபுல் மெஷின்ஸாக மாறுது. இன்னும் பிற்காலத்தில் நீராவி இயந்திரங்களுக்கு பதிலாக மின்சார இயந்திரங்கள் இந்த அச்சு இயந்திரங்களோடு இணைக்கப்படுகின்றன. ரோட்டரி அச்சு இயந்திரங்கள் அது வந்து ஒரு ஃபாஸ்ட்டாக பிரிண்ட் பண்ணுறதுக்கான ஒரு டெக்னாலஜியாக மாறிச்சு. Offset printing, phototype machines, digital printing, laser and inkjet technology, desktop publishing, three D printing அப்படின்னு அடுத்தடுத்த கட்டமாக அச்சு இயந்திரங்களுடைய வளர்ச்சி அசுர வேகமாக வந்துட்டே தான் இருக்குது.
அச்சு இயந்திர தொழில்நுட்ப கண்டுபிடிப்பும் அதன் அடுத்த கட்ட முன்னேற்றமும் நிகழ்த்திய சாதனைகளை பற்றி சொல்லுங்க சார்.
அச்சு இயந்திர கண்டுபிடிப்பு என்பது வெறும் தொழில்நுட்ப கண்டுபிடிப்பு மட்டுமல்ல, அது அறிவு பரவலாக்கத்துக்கு வித்திட்ட ஒரு மாபெரும் கண்டுபிடிப்பு. பல்வேறு சமூக மாற்றங்கள், பெரிய பெரிய பிரச்சார இயக்கங்கள் எல்லாத்துக்குமே அச்சு இயந்திரங்கள் ஒரு பேஸாக இருந்தது. மிகப்பெரிய தலைவர்கள், அரசியல் தலைவர்கள், மத தலைவர்கள், கோட்பாட்டு குருக்கள் எல்லாருக்குமே இந்த புத்தகங்கள், பத்திரிகைகள் அதிகமாக அச்சிட்டு பரவலாக்கி ஒரு சிந்தனை மாற்றத்தை உருவாக்க அச்சு இயந்திரங்கள் பெரும் பங்கு வகித்தன. அது மட்டுமின்றி மொழிகளின் மேம்பாட்டு, தரப்படுத்துதல் எல்லாத்துக்கும் அச்சு இயந்திரங்களுடைய வருகை பேருதவி புரிந்தது. பல்வேறு புரட்சிகளுக்கு வித்திட்ட ஒரு தொழில் புரட்சி தான் இந்த அச்சு இயந்திரங்களுடைய கண்டுபிடிப்பு.
முக்கிய கண்டுபிடிப்புகளில் இன்று அச்சு இயந்திரத்தை பற்றிய விளக்கங்களை மிக அழகா எடுத்து சொன்னீங்க சார். நன்றி.
நன்றி ஆர்த்தி.